இல்லை, இது எதிர்பார்த்தது தான். இன்னைக்கு இது நடக்கலைனாலும் இன்னொரு நாள் நடந்திருக்கும். ஏன்னா அந்த தெற்காசிய நாடுகளுடைய ஒரு பெரிய பலவீனம் ஒரு நல்ல நிர்வாகம் என்பதை ஆட்சியாளர்கள் தருவதில்லை, வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்குவதில்லை, அப்புறம் ஊழல் புரையோடி போயிருக்கிறது. இது எல்லா இடத்துலையும் இருக்கு. ஏன் இன்னைக்கு வெடிக்குதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரிகர் அல்லது ஒரு விசை அப்படின்னு நம்ம எதை எடுத்துக்கலாம்னா, செப்டம்பர் நாலு அன்னைக்கு அவங்க வந்து ஒரு இருபத்தி ஆறு வலைத்தளங்களை மூடிட்டாங்க. அதற்கு பிறகு வந்து எதிர்ப்புக்கான வடிகால் வந்து அடைக்கப்பட்டுடுச்சு. அதுக்கு பெரிய எதிர்ப்பு வந்துச்சு. அடுத்த நாளே அந்த தடையை நீக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அந்த சமூகத்தில் வேலைவாய்ப்பின்மை, அங்கே ஒரு ஒரு பெரிய ஏற்றம் ஒன்றும் நேபாளத்தில் மக்களுடைய வாழ்வில் வந்துடல. இந்த முப்பது நாற்பது ஆண்டுகளில் வறுமையெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஆனால் பல நேபாளிகள் வெளியிலிருந்து வருவாயை ஈட்டி அனுப்புவது என்பது ரெமிட்டன்ஸ் எக்கானமின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த நிலையில தான் இருக்காங்க. நாமே வந்து ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் பேர், நாற்பது லட்சம் பேர் இந்தியாவில் இருப்பார்கள் நேபாளிகள். தமிழகத்தில் மட்டுமே ஒரு நான்கு லட்சம் பேர் இருப்பார்கள் என்று ஒரு கணக்கெல்லாம் இருக்கிறது.
ஓகே.
ஸோ இந்த இளைஞர்களுக்கு உயரடுக்கு வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு சொகுசான வாழ்க்கையையும் ஒரு நல்ல வாழ்க்கையையும் நிறைய வாய்ப்புகளையும் உள்ள ஒரு வாழ்க்கையையும் அவர்கள் வாழ்கிறார்கள். நம்ம வாழ்க்கை வந்து தினசரி வாழ்க்கையே அல்லெல்லாம் இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இந்த இடைவெளி இருக்குல்ல, இருக்கிறவங்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் அந்த இடைவெளி ரொம்ப அதிகமாக இருக்கு அங்கே ஆமாம்.
நேபாளத்தில்.
அதனால இந்த சமூக வலைத்தளங்கள் மூடப்பட்டவுடன் அது வெடிச்சிருச்சு. வெடிச்சு அவர்கள் பண்ணதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அவர்கள் ஒரு பழைய பிரதமருடைய, முன்னாள் பிரதமருடைய வீட்டை வந்து நெருப்புக்கு இரையாக்கிட்டாங்க. அதில் அவர்களுடைய மனைவி சிக்கிக்கிட்டு அவர்கள் நிறைய தீக்காயங்களோடு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அமைச்சர்களை வந்து இராணுவம் மீட்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். அவ்வளவு அவ்வளவு கோபமும் அவ்வளவு ஆத்திரமும் அந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த நிர்வாகிகள், அந்த ஆட்சியாளர்கள் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு நிர்வாகத்தையும் ஆட்சியையும் இவ்வளவு நாள் தந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது.